சின்னவங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி எல்லாருக்குமே மரியாதை கொடுத்து அந்த வாழ்க்கைய எப்படி வேணா வாழலான்றவங்களுக்கு மத்தியில இப்படிதான் வாழலன்னு வாழக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே நான் இப்ப சொன்னேன்ல சின்னவங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி மரியாதை கொடுப்பாங்க அப்படின்னு ஆனா இவங்களுக்கு பேர் என்ன தெரியுமா கோவக்காரன் தலகணம் புடிச்சவன் திமுரு பிடிச்சிவன் ஆலப்பர் எப்படி சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படி என்ன இவங்கிட்ட பெருசா வச்சிருக்கானோ தெரியல பாக்குறதுக்கு முரட நாட்டம் இருக்கான் எல்லாம் பேர் வாங்கியிருப்பாங்க இவங்க கிட்ட பழகினவங்களுக்கும் இவங்க கிட்ட போய் பேசி பாருங்க இவனுடைய குணம் இவனுடைய தன்மை இவங்களுக்கு புரியும் தோற்றம் அப்படி இருந்தா காரணம் என்ன யாருமே இவங்களை புரிஞ்சுக்காது யாருமே இவங்களுக்கு பக்கவளமா இல்லாததுனாலதான் இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு கேடயமா அந்த முகத்தை வந்து உருறன்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க தாய் உள்ளம்னா தாய்க்கு நிகரான உள்ளம்ங்க சிம்ம ராசிக்கு சும்மா ஏனோ தானான்னு பேசுறது கிடையாது இந்த வீடியோ பதிவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யாரெல்லாம் டார்கெட் பண்ணி பேசிட்டு இருக்காங்களோ உங்க குடும்பத்திலயா இருக்கட்டும் எல்லாருக்குமே அனுப்பிச்சு விடுங்க நான் சொல்றேன் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு செகண்ட் அவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க அவங்க எந்த அளவுக்கு வந்து தியாகம் பண்ணி வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அவங்களுக்குன்னு ஒரு நாளும் ஒரு ரூபாய் எடுத்து வச்சது கிடையாது அவங்களுக்குன்னு ஒரு நாளும் ஒரு பொருளை வாங்கி அவங்க பயன்படுத்துறது கிடையாது இந்த விஷயம்ல உண்மை நினைச்ச கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க இப்படிப்பட்ட சிம்மத்திற்கு செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது ஒரு நல்ல காலமா இருக்குமா இல்ல எப்பவும் போலதான் எல்லா கிரகங்களும் ஒட்டுமொத்தம் உக்காந்து இவனை எப்படி ஒழிச்சு கட்டலான்னு வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி வைக்குமா பார்த்து சொல்லுமா அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா சிம்ம ராசிக்காரங்களே தெளிவா சொல்றேன் இப்ப நானா இருக்கட்டும் நீங்களா இருக்கட்டும் இந்த மாசம் எப்படி இருக்கு கொஞ்சம் சாட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடுங்க அதுக்கப்புறமா விரிவா சொல்லுங்க அப்படின்னு யோசிப்போம் தான் நீங்களும் யோசிப்பீங்க சொல்றேன் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் அப்படிங்கிறது மற்றவங்களை நம்பி இருக்க வேணான்னு சொல்லுது ஏதோ ஒரு விதத்துல நமக்கு இல்லைனாலையும் நம்ம குடும்பத்துக்காகவோ நம்ம குடும்பத்துடைய நன்மைக்காகவோ நம்மள சுத்திருக்கணுடைய நம் நன்மைக்காகவோ யாரோ ஒருத்தவங்க கிட்ட போய் நிக்கிற மாதிரி அதாவது கை கட்டி நிக்கிற மாதிரி ஒரு காலம் இருந்துச்சு இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கு ஆனா இந்த பிறந்திருக்குரிய செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது அந்த ஒரு நிலைமை உங்களுக்கு வைக்கலீங்க கடவுள் வந்து பாத்தீங்கன்னா கை கட்டி நிக்காதரா அப்படின்னு சொல்லிட்டாரு நண்பர்களாலையும் சரி உறவுக்காரங்களாலையும் சரி உங்களுக்கு ஆதரவு இல்லாதனால மனசு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சற்று வருத்த முடியும் காரணம் கேட்டீங்கன்னா நண்பர்களுக்கும் சரி உறவுக்காரங்களும் சரி ஓடி ஓடி உதவி செஞ்சவங்க நீங்க அதை நினைச்சு கொஞ்சம் வருத்தமா இருந்தாலும் பட் அதை பெருசா நீங்க கன்சிடர் பண்ண மாட்டீங்க ஏன்னா எப்பவுமே யாரை நம்பியும் சிம்மம் வந்துட்டு வாழ்க்கையே வாழல அது ஒரு புறம் இருக்க இக்கட்டான சமயங்கள்ல கூட தைரியமா சவால்களை எதிர்கொள்ள நீங்க ரெடியா இருக்க போறீங்க அவங்க உதவி பண்ணியிருந்தா கூட நீங்க இந்த அளவுக்கு சவாலை சமாளிக்கிறதுக்கு திடகாத்திரமா நிக்க முடியாது சோ நல்லதுதான் நடந்திருக்கு பணிபுரியக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் கவனக்குறைவை மட்டும் தவிர்த்துடுங்க இந்த சிம்மத்துடைய தோல்விக்கு எங்க தெரியுமா முதல் பாயிண்டா நிக்குது கூட இருக்கிறவங்கள நம்புறது அவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்கறது அவங்களுக்கு உதவி செய்யறது தான் வேலையை விட்டுட்டு அவங்களுடைய வேலைக்காக பாடுபடுறது அதே மாதிரி நம்மளுடைய வேலையை நம்ம கண்ணுங்கிறது செஞ்சுக்கிட்டு இருப்போம் அவங்க வந்து ஏதாவது ஒண்ணு டிஸ்ட்ராக்ட் பண்றாங்க அப்படின்னாலையும் பரவாயில்ல தெ அதான் தெரியும் அவங்க வந்து நம்மள வந்து வேலையை கெடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் அப்படி பரவாயில்ல பாத்துக்கலாம் என்ன பண்ற போறாங்க நம்ம சரி செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறீங்க பத்தில அந்த கவனக்குறைவு வேலை வந்துட்டு கெட்டு போறது இல்லாம டைம் வேஸ்ட் நிறைய மன உளைச்சல் எல்லாமே நடக்கும் ஸோ அந்த இடத்துல இருங்கப்பா வரேன் எனக்கு வேலையை முடிச்சிட்டு வரேன் அப்புறம் எது வந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க வெற்றி அடைஞ்சிருவீங்க ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க முக்கியமா உங்களுடைய பிள்ளைகளிடம் இருந்து நல்ல செய்திகளை இந்த காலகட்டத்தில் பெற போறீங்க உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து எல்லாமே இந்த சமூகத்திலும் உயரப்போகுது வேலை செய்யக்கூடிய இடத்துல படிக்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல இந்த மாதிரி உடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷமா வாழ போறீங்க ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க சோ இப்போ சிம்ம ராசிக்கு நான் என்ன சொல்றேன்னா செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆதரவை தரக்கூடிய மாதமா தான் பிறந்திருக்கு ஓகேங்களா சோ ஒரு மாதிரி கொஞ்சம் திருப்தியா இருக்கும் ஒரே விஷயம் ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கறத மட்டும் மைண்ட்ல மனசுல பிக்ஸ் பண்ணிக்கோங்க நான் தெளிவா சொல்றேன் அதுக்கு முன்னாடி எப்பவுமே நம்ம ஒரு தெய்வத்துடைய நாமத்தை சொல்லிதான் நம்ம வெளியிடப்பட்டு தொடங்குவோம் உங்களையும் சொல்ல சொல்லுவோம் இல்லையா அந்த வகையில சிம்மம் அப்படிங்கிறது எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு தெரியுங்களா இந்த செப்டம்பர் மாதத்துல சிம்ம ராசிக்காரங்க காவல் தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க வருஷ கடைசி ஆயிடுச்சு பயமா இருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல இந்த பிள்ளைங்க எக்ஸாம் எழுதுவாங்க பாத்தீங்களா கடைசி நேரத்துல டைம் இல்லாதப்போ யோ கடவுளே இதோ ஒன்னு எழுதணுமே கடவுளே கடவுளே கடவுளேன்னு சொல்லிட்டே எழுதுவாங்க அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் சோ அப்படி உங்களுடைய குல தெய்வம் மற்றும் காவல் தெய்வம் உங்களுடைய இஷ்ட தெய்வம் இந்த மூன்று தெய்வங்களுடைய அனுகிரகம் சப்ரமாத தேவை அதீத அன்பு உங்களுடைய குல தெய்வத்து மேல இஷ்ட தெய்வத்து மேல காவல் தெய்வத்து மேல வச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களுடைய பெயரை அவங்களுடைய நாமத்தை கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிடுங்க உங்களுடைய பெயர் உங்களுடைய பயன்படுத்துங்க அப்படின்னா ஒரு சிலருடைய குலதெய்வத்துடைய பெயர் வந்துட்டு வெளியே தெரியாமலே இருக்கு இப்படிலாம் தெய்வங்கள் இருக்காங்க அப்படிங்கறத எங்களுக்கு தெரியப்படுத்துங்க நாங்களும் அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யறோம் உங்க குலதெய்வத்துடைய புகழ் பரவறதுக்கு இது ஒரு வாய்ப்பா அமையுங்க சரி இது ஒரு புறம் இருக்க கடவுளுடைய நாமத்தை மூன்று முறை சொல்வதனால எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஏன்னா நான் கோயிலுக்கே போக மாட்டேன் எனக்கு பெருசா நம்பிக்கை இல்லை எனக்கு வந்து என்ன சொல்றது சாமி கும்பிடவே தோண மாட்டேங்குது எனக்கு பெருசா வந்துட்டு நான் அந்த சாமி கும்பிட்டா ஒரு திருப்தி இல்லை இப்படின்னு சொல்றவங்க கூட இந்த கடவுளுடைய நாமத்தை மூன்று முறை சொல்றப்ப உங்க மனசுல அந்த கடவுள் வந்துட்டு குடிக்கொள்ளுவாங்க நீங்க எந்த கோயில் குளத்துக்கும் எதுக்கும் போக வேணாம் நீங்க வந்து சாமி வேணாம் எதுவுமே பண்ண வேணாம் இதை மட்டும் சொல்லுங்க நிச்சயமா உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப் வரதை உணர முடியும் இப்படிதான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போதுன்னு சொல்லியாச்சு இப்ப நம்ம விரிவான விளக்கத்துக்கு போகலாம் செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா கிரகநிலையோட அமைப்பு பொறுத்து எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்காங்க அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன அவங்க எந்த கிரகங்களுடைய கூட்டணியில் இருக்காங்க இந்த மாசத்துல அவங்க ஏதாவது கிரகம் மாற்றங்கள் அடையிறாங்களா இதை பொறுத்து தான் பலன் சொல்ல முடியும் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரோட ஆட்சியை தான் நம்ம பொதுவா சிம்ம ராசின்னு சொல்லுவோம் சிம்ம ராசியில எல்லாருக்கும் பொதுவான குணம் இருக்கும் அந்த மகத்திற்குன்னு ஒரு குணம் இருக்கும் மாறுபட்ட குணம் பூரத்திற்கு ஒரு குணம் இருக்கும் அது ஒரு மாறுபட்ட குணம் உத்திரத்துக்கு ஒரு மாறுபட்ட குணம் இருக்கும் ஸோ இவங்களுக்கெல்லாம் நம்ம பொது பழங்களை தான் பேச போறோம் ராசியில சூரிய பகவானும் புதன் பகவானும் அமர்ந்திருக்காங்க கூட்டணியில ஸோ இவங்களுடைய கூட்டணி அப்படிங்கிறது உங்களுக்கு பலன் என்ன தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க அடுத்த ஸ்தானத்துல சனி பகவான் பக்ரகதியில இருக்காரு அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காரு தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவான் வளம் வராரு கிரக மாற்றம்னு பாத்தோன்னாக்கா செப்டம்பர் மாதத்துல பதினேழாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் உங்க ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு அதுவே பத்தொன்பதாம் தேதி புதன் பகவானும் உங்களுடைய ராசியில இருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு அதாவது பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில் இருந்தாங்க புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறாரு ஆனா அவருக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி பதினேழாம் தேதி சூரிய பகவான் மாறிட்டாரு ஆனா அவங்க ரெண்டு பேருமே போகக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஒண்ணுதான் இருந்த இடமும் ஒண்ணுதான் போகக்கூடிய இடமும் ஒண்ணுதான் அடுத்ததான் பத்தொன்பதாம் தேதி அதே நாள்ல புதன் பகவான் இடமாற்றமான அன்னைக்கே தன வாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து சுக்கர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற்றம் அடைகிறார் ஒருத்தங்க உள்ள வந்தா ஒருத்தங்க வெளியே போற மாதிரி வச்சுக்கோங்களேன் மூன்று கிரகங்களை மட்டும்தான் இடமாற்றம் ஆகுறாங்க இதனால பலன்னு பார்த்தோம்னா எந்த சூழ்நிலையும் எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் சரி தடைகளை தகர்த்தெறிந்து தனக்குன்ற வேலையை செய்து சாதிக்க கூடிய சிம்ம ராசிக்காரங்களே இந்த மாசம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ராசி மற்றும் தன ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால பணவரத்து அதிகரிக்கும் பெரிய பிரச்சனை சிம்மத்திற்கு பண பிரச்சனை தான் மனசுல உற்சாகம் பிறக்கும் தடைப்பட்ட காரியங்கள்ல தடைகள் நீங்கி சாதகமான பலன் தரும் எந்த விஷயத்தையும் தயக்கம் காட்ட மாட்டீங்க நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்களையும் வேகம் எடுக்கும் கடகநாதன் செஞ்சு முடிப்பீங்க கண்மூடித்தனமாக எதிலும் ஈடுபடாமல் யோசித்து செய்யறது மட்டும் கொஞ்சம் நல்லது நான் முன்னாடி சொன்னேன் நல்லவன் கெட்டவன் தெரியும் அவன் கெட்டவன் தெரியும் அவனால நமக்கு பாதிப்போருன்னு தெரியும் இருந்தாலே பரவாயில்ல அப்படின்ற வார்த்தை தான் உங்களுக்கு வந்துட்டு தோல்வியை கொடுக்குது வரது முறை தற்காத்துக்கணும் அதுதான் நம்மளுடைய நோக்கமே முக்கியமா எந்த ஒரு விஷயத்தையும் தக்க ஆலோசனையுடன் செய்யறது ரொம்ப நல்லது நீங்க யோசிச்சு செய்வீங்களோ இல்ல அதுக்கு கிட்ட யோசனை வாங்குவீங்களோ இல்ல பெரியவங்க கிட்ட யோசனை வாங்குறதோ தெரியாது எந்த ஒரு விஷயம் செய்யறது முடியும் ஒண்ணுக்கு ரெண்டு முறை தீர்க்க யோசிக்கணும் ஆலோசனை பெற்றுதான் தான் அந்த வேலையில இறங்கணும் தொழில் சொந்தமா தொழில் செய்யறீங்களா தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது ஒரு மாதிரி மந்தவ நிலையில இருந்துச்சு இல்லையா அந்த தொய்வு நீங்கி சூடு பிடிக்கும் வாடிக்கையாளர்களின் வரவு கண்டு மகிழ்ச்சி அடைய போறீங்க நிதி பிரச்சனை அப்படிங்கிறது சுத்தமா நீங்க போகுது பண பிரச்சனைங்கிறதே சுத்தமா இல்லாம போக போகுது இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எதையுமே குழப்பத்துடனே செய்ய நேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த குழப்பத்துக்கு காரணமா இருக்கக்கூடிய சக ஊழியர்கள்கிட்ட நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது சிம்மத்துக்கு ஒரு விஷயம் இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க யாரு நமக்கு பிரச்சனை கொடுக்குறாங்களோ அவங்கள பத்தின புரிதலை ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும் நமக்கு தெரிஞ்சிச்சு நம்மளுடைய இப்ப வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட வேலை செய்யறவன் தான் பிரச்சனை பண்றான்னு தெரிஞ்சிருச்சு அவன் பக்கமே கொஞ்சம் நின்று பார்ப்போம் எதனால இவன் மாதிரி குழப்பத்தை உண்டாக்குறான் பக்கத்துல நிப்போம் இந்த திருடங்கையிலேயே சாவியை கொடுத்து பத்திரமா பாத்துக்கோனா அவன் என்ன செய்வான் திருடு போனாக்க புடிச்சிருவாங்கன்னு தெரிஞ்சிடும் இல்லையா அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் அடுத்தா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு கணவன் மனைவி அன்பு அதிகரிக்கும் பிள்ளையோட செயல்பாடுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை அள்ளித்தரப்போகுது உங்களுடைய பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும் ஆனா பயணத்தின் போது உங்களுடைய பொருட்கள் மீது கவனம் தேவை கூட போறதவங்க கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடு உண்டாகலாங்க அதனால அவங்க கிட்ட பேசுறப்ப கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் எதுலையுமே தயக்கம் காட்டாம துணிச்சலாக காரியங்களை எல்லாமே செய்து முடிக்கிறதுனால பாராட்டுகள் குவிய போகுது அடுத்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பளுக்கு மனசுல துணிச்சல் ஏற்படும் கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும் முக்கியமான வேலைகள்ல தாமதம் உண்டாகறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதுல கொஞ்சம் கவனம் வேணும் வீண் பிரச்சனைகளை கண்டா ஒதுங்கி விடுவது ரொம்பவே நல்லது முன்னேற்றம் காண கூடுதலா உழைக்க வேண்டி இருக்குங்க நீங்க எதிர்பார்த்த உதவிகளும் தக்க சமயத்துல கண்டிப்பா கிடைக்கும் அடுத்த அரசியல் துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த சில தகவல்கள் தாமதமாக வந்தாலும் அது உங்களுக்கு சாதகமான பலன்களா வரும் கூட இருக்கிறவங்க பத்தின புரிதல் வேணும் அவங்க கிட்ட கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் ஒப்படைக்காதீங்க ஒரு சில காரியங்களை அவசரமாக முடிவெடுக்கிறதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது கூட இருக்கிற சொல்லுவான் டக்கு டக்குன்னு சார் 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 பண்ணுங்க சார் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னுவான் கடைசியிலே தான் அவனுக்கு சாதகமா இருக்கும் நமக்கு பாதகமா இருக்கும் முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைப்பதனால அவனுடைய உதவியினால உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்க கொஞ்சம் பாடுபட வேண்டி இருக்கும் அப்படி பாடுபட்டீங்க அப்படின்னாக்கா நல்ல மதிப்பெண்களை பெற்று ஆசிரியர்கிட்டையும் பெற்றோர்கிட்டையும் பாராட்டுக்களை பெற முடியும் சோ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது என்னங்க செப்டம்பர் மாதத்துடைய சிம்ம ராசியின் பொது பலன்கள் சூப்பரா இருக்குங்க இத்தனை மாசமா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கையில கொடுத்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு ஒரு சில இடங்கள்ல மட்டும் நீங்க கண்ணும் கருத்துமா இருந்தா மட்டும் போதும் உங்களை ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்ணுல விரல விட்டு ஆட்டிடலாம் சோ இது ஒரு தெளிவான விளக்கம்னு நான் நம்புறேன் அடுத்ததான் நட்சத்திர பழங்களை பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் கூடுதல் விவரங்களா இருக்கும் அந்த வகையில மகம் நட்சத்திரம் ஆத்ம பலம் கொண்ட உங்களுக்கு எப்பவுமே என்ன சொல்றது ரொம்ப தெளிவான சிந்தனையோட இருக்கக்கூடியவங்க இவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது நன்மையான மாதமா பிறந்திருக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் நீங்கி வரவுல இருந்த தடைகள் நீங்கி கொடுத்த வாக்கு காப்பாத்த முடியாத நிலையில இருந்த நீங்க இது எல்லாத்தையும் சரி செஞ்சு கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் நிலைக்க போகுது வரவுல இருந்த தடைகள் நீங்கி பண வரவு அதிகரிக்க போகுது குரு பகவானுடைய பார்வையினால மாற்றம் ஏற்பட போகுது உடல்நிலையில முன்னேற்றம் தோன்றும் வழி உறவுகளுடைய ஆதரவு பெருகும் நீங்க எதிர்பார்த்த சந்தோஷம் கிடைக்கும் தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் தோன்றும் போட்டியாளர்கள் உங்களுடைய பாதைகள்ல இருந்து விலகி ஓடுவாங்க இழுபறியாக இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும் சூரியனால தைரியமாக செயல்பட தொடங்குவீங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வேலை பழு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிச்சாலும் அது உங்களுக்கு சாதகமான அமைப்புல தான் இருக்க போகுது ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும் உங்களை அலட்சியமா பார்த்தவங்க மத்தியில உங்களுடைய செல்வாக்கு போகுது அடடா இவனடா அப்படின்ற அளவுக்கு அவங்க வாய் மேல வரல் வச்சு கப் சுப்னு வக்காரக்கூடிய அமைப்புல இந்த காலகட்டத்துல உங்களுடைய செல்வாக்கு போகுது உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகுது அப்படியே வயிற மாதிரி மின்ன போறீங்க அடுத்தா செவ்வாய் அப்படிங்கிறது லாபஸ்தானத்தை சஞ்சரிக்கிறதுனால சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவான் ராகுபகவான் கொஞ்சம் ஆசைக்கு மட்டும் இடம் கொடுக்காமல் செயல்படுவது அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப நல்லது விளைச்சல லாபம் ஏற்பட போகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சிந்தனை தோன்றும் அதுக்கு இடம் கொடுக்காம படிப்புல அக்கறை கட்டினீங்க அப்படின்னா நீங்க வெற்றியாளரா திகழலாம் அதிக மதிப்பெண்கள் பெற முடியும் நீங்க நினைச்ச காரியங்கள் கைகூடி வரும் சோ உங்களை பொறுத்த வரைக்கும் பலவிதமான துறைகள்ல முன்னேற்றம் கிடைக்கும் தெய்வ அனுகூலம் கிடைக்கும் பொருளாதார வளம் சிறப்படைய போகுது காரிய அனுகூலம் கிட்டும் செல்வாக்குல முன்னேற்றம் ஏற்படும் உங்களுடைய முயற்சிகள்ல தடைகள் ஏற்பட்டாலும் அதை முறியடிக்கூடிய வல்லமையே அந்த கடவுள் கொடுத்திருக்காரு சரிங்களா உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல இல்லைங்க அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி பத்தாம் தேதி பதினாறாம் தேதி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியுடைய தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா விநாயக பெருமானை வழிபாட்டால் உங்களுடைய சங்கடங்கள் நீங்கி சந்தோஷம் நிலைக்கும் அடுத்தா பூர நட்சத்திரக்காரங்களே நினைச்சதை சாதிக்கும் திறமையோடு பிறந்த உங்களுக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு முக்கியமா சுக்கர பகவான் மாசம் முழுவதுமே ஜென்ம ராசிக்குள்ளேயே தொடர்ந்து தனஸ்தானத்திலயும் சஞ்சரிக்கிறதுனால எதிர்பார்த்த நன்மைகளும் எதிர்பாராத நன்மைகளும் அடைய போறீங்க சமூகத்தினுடைய பார்வை உங்களுக்கு செல்வாக்கு மிக்கவராக தோன்ற போகுது குடும்பத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் காணாம போகும் பணவரவு திருப்தியை கொடுக்கும் உங்களுடைய விருப்பங்கள் எளிமையா நிறைவேறும் ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குறதுக்கான யோகமான அமைப்பு வாகனம் வாங்குவீங்க ஜீவனஸ்தானத்தை சஞ்சரிக்கக்கூடிய குருவினால உத்தியோகத்துல பாதுகாப்பு கிடைக்கும் வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும் குடும்பத்துல நிம்மதி உண்டாகும் கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை ஏற்பட போகுது லாபஸ்தானத்தை சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால ரியல் எஸ்டேட்டு பில்டர்ஸ் விவசாயம் உணவு செங்கல் இந்த மாதிரி வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் லாபம் அதிகரிக்கும் ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்தை சஞ்சரிக்கிறதுனால உத்தியோகத்துல இருக்கிறவங்க சட்டத்திற்கு உட்பட்டு நேர்மையாக செயல்படுவது ரொம்ப நல்லது சிம்மம் எப்பவுமே நேர்மையானவங்க தான் ஆனா அத்தனுடைய சூழ்ச்சியினால நீங்க சட்டத்திற்கு புறம்பா செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு பார்த்துக்கோங்க அரசியல்வாதிகளுக்கு தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்படுவதால நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் கண்டிப்பா கிடைக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது எதிர்காலத்துக்கு சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கும் மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடியே அன்பு நீடிக்கும் சுப நிகழ்ச்சிகள் உடனடியாக நிறைவேறும் தெய்வ நம்பிக்கையில அனைத்துமே சுபமாக நிகழும் உத்தியோகத்துல கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒன்று உங்க வேலை ஒன்று இருக்கிறது ரொம்ப நல்லது நீங்களையும் யாரோட விஷயத்தையும் தலையிடாதீங்க மத்தவங்களுடைய தலையீடும் இல்லாம பாத்துக்கோங்க உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பணவரவும் காலகட்டம் மேல் கொஞ்சம் அனுசரணை நடந்துக்கிட்டீங்க முடியும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல அதிர்ஷ்டமான செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி பத்தாம் தேதி பதினைந்தாம் தேதி இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க பரிகாரம்னு கேட்டினாக்கா ரங்கநாதரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும் அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் எந்த ஒரு விஷயத்திலையும் முதலிடம் வைக்கும் ஆற்றல் மிக்க இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிறந்திருக்கக்கூடிய செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமா பிறந்திருக்கு உடைய ராசிநாதன் ராசிக்குள்ளேயே சஞ்சரிக்கிறதுனால எல்லாவற்றிலும் வேகம் இருக்கும் அதிரடியா செயல்பட போறீங்க உடைய எதிரிகளுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்விழி இதுங்கிற அளவுக்கு இருக்க போகுது உடைய செயல்பாடு உடைய பலம் மற்றவங்களுக்கு தெரிய வரப்போகுது அதே நேரத்துல உடைய அவசர செயல்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சில இடங்கள்ல சங்கடத்தை ஏற்படுத்தலாம் வேகமும் வேணும் வேகமும் வேணும் சுக்கரனால பொருளாதார நெருக்கடி விலக போகுது தடைப்பட்டிருந்த பணம் வரவெல்லாம் உங்க கைக்கு வந்து ஒரு சிலருக்கு புதுசா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு முக்கியமா தடைப்பட்டிருந்த நடக்கும் விஐபிகளுடைய அறிமுகத்தினால நன்மைகள் ஏற்பட போகுது தொழில வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் மண்ணை தொட்டாலையும் புண்ணாக கூடிய காலகட்டங்கள் குடும்ப சுக சத்ருஸ்தானங்களுக்கு குருவினுடைய பார்வை உண்டாகிறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகும் பணவரவு அப்படிங்கிறது சந்தோஷத்தை ஏற்படுத்துங்க உடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும் உடல்நிலை சீராகும் வழக்கு விவகாரங்கள் எல்லாமே இந்த நட்சத்திரத்துக்கு சாதகமான முடிவை கொடுக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரப்போகு தலைமை கிட்ட இருந்து நல்ல மதிப்பு பெற போறீங்க சில பேருக்கு பதவிகள் தேடி வருங்க விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் ஏற்பட போகுது மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் உண்டாகுங்க மேலும் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொறுப்புகளை மத்தவங்களை நம்பி ஒப்படைக்க வேணாங்க அது உங்களுக்கு வந்துட்டு சாதகமான அமைப்பு கொடுக்காது இத்தனை இருந்து வந்த உழைப்பையும் நன்மதிப்பையும் அதுக்கு எடுத்துரும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பின்தங்கிய நிலையில இருந்து முன்னேற்ற பாதைக்கு அடியெடுத்து வைக்க போறீங்க பணவரவு அதிகரிக்கும் புதுசா தொழில் தொடங்கக்கூடிய ஆர்வம் பிறக்கும் குறைந்த முதலீட்டுல கூட நல்ல லாபம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் ஆக மொத்தத்துல சிம்ம ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது பல விதங்கள்ல அதிர்ஷ்டமான வாய்ப்புகளையும் அமைதி நிம்மதி சந்தோஷம் எல்லா விதத்திலையும் சாதகமான அமைப்பு தான் கொடுத்து பிறந்திருக்கு ஒரு சில விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருந்தா மட்டும் போதும் அது எந்தெந்த இடங்கள்ல நம்ம பேசியிருக்கோம் பொதுவா சிம்மராசி எப்படி இருக்கணும் அதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எப்படி எப்படி இருக்கணும் அப்படிங்கறத நம்ம தெளிவா பாத்திருக்கோம் இல்லையா இந்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பார்த்த பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதத்துல சந்திராஷ்டிரமும் இல்லைங்க அதுவே அதிர்ஷ்டமான நாள்னு பாத்தோம்னாக்கா செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி இந்த நாள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா நவகிரகத்துல வீட்டுக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும் சோ இப்போ ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் பொதுப்படியா நம்ம சிம்ம ராசிக்கு பலன்கள்னு சொல்றோம் இல்லையா அதற்கு பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய கால பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கையில ஒரு பிடிப்பு கிடைக்கும் ஒரு பயம் நீங்கி ஒரு பாதுகாப்பான உணர்வு உங்களுக்கு உண்டாகும் எதையுமே செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும் சில காலமா சிம்மம் அப்படிங்கிறது திக்கு திசை தெரியாம இருக்கீங்க அதற்கு ஒரு நல்ல வெளிச்சமான பாதையோட இந்த கால வழிபாடு உங்களுக்கு இருக்கும் ஏன்னா இவரை பொறுத்தவரைக்குமே காவல் தெய்வம் இல்லையா இவரை வழிபாடு செய்ய உங்களுக்கு துணையாக இவர் வருவார் காவலுக்கு வருவார் புரியுதுங்களா பொதுவா சிம்மத்துக்கு சந்திராஷம் அப்படிங்கிறது வரக்கூடிய செப்டம்பர்ல பதினெட்டு பத்தொன்பது இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான தினங்கள்னு பாத்தோம்னாக்கா செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டு பதிமூன்று இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பொதுவா பயன்படுத்திக்கலாம் நட்சத்திர பழங்களை வச்சு பாக்குறப்போ சந்திராஷம் அப்படிங்கிறது இல்ல அதுவே சிம்மத்திற்குன்னு பொதுப்படியா பாக்குறப்போ இரண்டு நாட்கள் இருக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் இரண்டு நாட்கள் இருக்கு சாதகமான அமைப்புலதான் உங்களுக்கு இருக்க போகுதுங்கிறத சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் முடிக்கிறேன் எவ்வளவோ சிரமங்களை தாண்டி வந்துட்டீங்க ஆல்மோஸ்ட் இந்த வருஷம் முடியதான் போகுது ஆனா அந்த முடியக்கூடிய தருணத்துல கூட உங்களுக்கு நல்லதை கொடுத்துட்டு போகலான கடவுள் முடிவு பண்ணியிருக்காரு அந்த வகையில தான் செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது நிறைய உங்களுக்கு சாதகமான அமைப்புல பிறந்திருக்கு கடவுளுடைய அனுகிருகம் உங்களுடைய நம்பிக்கை உங்களுடைய உண்மையான பக்தி உங்களை பெரிய நிலைமைக்கு நல்ல நிலைமைக்கு கொண்டு போக போகுது எந்தெந்த விஷயங்களுக்கு இப்ப வருத்தப்பட்டு இருக்கீங்களோ எந்தெந்த விஷயங்களுக்கு மனசு நொந்து வாழ்க்கையோ முடிச்சுக்கலாம்னு நினைச்சிருக்கீங்களோ அது எல்லாமே சூரிய வெளிச்சம் பட்டு காணாம போன பனித்துளி மாதிரி இப்படிங்கிறதுக்குள்ள மாறிய போகுது இவ்வளவு தாங்க ஒரே வரியில சொல்றேன் நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் சாதகமான தான் செப்டம்பர் மாதம் சிம்மத்திற்கு இருக்க போகுது மீதி இருக்கூடிய அந்த ரெண்டு சதவீதத்தை கூட நான் சரி செய்யணும்னு நினைச்சேனாக்க ஒவ்வொரு நட்சத்திரமும் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு சொல்லியாச்சு ஞாயிற்றுக்கிழமைகள்ல நீங்க கால பைரவர் வழிபாடு செய்யுங்க சிவபெருமான வழிபாடு செய்யுங்க முக்கியமா எப்பவுமே சிம்மம் அப்படிங்கிறது சூரிய பகவான நமஸ்காரம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும் வாழ்க்கை மாறும் இவ்வளவுதாங்க நம்முடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க வீடியோக்கு லைக் பண்ணுங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னைக்கும் என்னைக்கும் சிம்மத்திற்கு வெளிச்சமான பாதை காத்துக்கிட்டு இருக்கு உங்களுக்காக நானும் கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிறேங்க நம்ம சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் பொது பலன்கள் தனிப்பட்ட ஜனஜாதத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாம் ஆனா அதே நேரத்துல நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்களையும் வாழ்க்கையுடைய பயணத்திற்கு போதுமான தகவல்கள் தான் நல்ல உள்ளம் கொண்ட சிம்மத்திற்கு இனி எல்லாமே நல்லதாவே நடக்கட்டுங்க வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்த்துக்கள்